வெளியவே வரமாட்டாரு. அவர்னால இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. கட்சி மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்கு, எல்லாத்து மேலேயும் கேஸ் இருக்குங்கிற பிம்பத்தை உருவாக்குனாங்க, முடக்கறதுக்கு ட்ரை பண்ணுனாங்க. பட் எதுவுமே நடக்காது.
இதுக்கு மேலதான் இனி விஸ்வரூபம் எடுக்கும்.
சொன்ன மாதிரி, தலைவர் சொன்ன மாதிரி காத்த வேணா அடக்கலாம், பட் TVK members எல்லாம் அடக்க முடியாது. என்ன ஆனாலும் போராடி நாங்கள் வெளியே வந்து தான் ஆவோம். 2026 எங்களுக்கான தேர்தல், அதில் நாங்கள் கண்டிப்பாக ஜெயிப்போங்கிறது எங்கள் யாருக்குமே வந்து எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. பட் ஆனால் ஒவ்வொரு விஷயமும் கடந்து வரும்போது தான் தெரியுது, ஓ இதெல்லாம் இருக்கா, இதுதான் பொலிட்டிக்ஸா, இதுதான் வந்து அரசியலாங்கிறது வந்து இப்போ தான் கற்றுக்குறோம். எனக்கெல்லாம் வந்துட்டு உண்மையை சொல்லணும்னா எஸ்ஐடினா என்னன்னு தெரியாது, எஸ்ஓபினா என்னன்னு தெரியாது, தனிநபர் கமிஷனர்னா என்னன்னு தெரியாது, ஹைகோர்ட்னா என்னன்னு தெரியாது, சுப்ரீம் கோர்ட்னா என்னன்னு தெரியாது. இப்போ எல்லாமே தெரியும். ஒரு ஊர்ல ஒரு தொகுதியில என்னென்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. இப்போ ஊரு, ஒன்றியம், ஊராட்சி, பேரூராட்சி, பகுதி, வார்டு, கிளை, பூத்து எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியும்.